திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு நாவுக்கு அரசர், ஐந்தாம் திருமுறை, பதிகை எண்
எழுபத்தாறு.
எழுபத்தி ஆறு,
திரு திருக்குறுந்தொகை
திருக்கானூர், பண் திருக்குறுந்தொகை. திருக்கானூர் போக போகிறோம் வாங்க.
தலத்தில் திருக்கானூர்
நம்ம திருநாவுக்கரசரை பற்றி ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஒவ்வொரு அவருடைய நடந்த நிகழ்ச்சிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
வரலாறு
அவர் எப்படியெல்லாம் இருந்தார், எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எப்படி சமணர்கிட்ட இருந்து மீண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் அவர் துன்பப்பட்டு துயரப்பட்டு நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறைன்னு மூன்று திருமுறைகளை வந்து பாடினார்.
திருமுறை சேர்ந்து
அதுக்கப்புறம் சிவபெருமானையே வேண்டி வணங்கி அவங்க தமக்கையார் உழவார பணி செய்துக்கிட்டு இருந்தாங்க.
வணங்கி கைலாசம்
உழவார பணின்னா என்ன?
கொண்டு கோயிலுடைய சீர் சுத்தம்
கோவிலை சுத்தம் பண்ணுறது, காலையில் பெருக்கி விளக்கி கோலம் போட்டு இறைவனுக்கு பூ தொ பூ தொடுத்து கொடுக்கறது, தண்ணி கொண்டு வந்து ஊற்றுறது, இது மாதிரியான பணிகள்லாம் செய்யறது.
பூ பறித்து கொடுத்து
நான் இந்த செங்கல்பட்டுக்கு எங் எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் ஆகி நான் வந்தபோது எண்பத்தி ஆறில் நான் கல்யாணம் ஆகி வந்தேன்.
எண்பத்தாறு
ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போ நான் போகும்போது நாங்கள் அப்போ நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம்.
புதுசு
புதுசு வேறு, அறிமுகம் இல்லாத இடம். நான் தினம் கோவிலுக்கு போவோம் போவோம். அதனால் போகும்போதெல்லாம் அந்த ஐயர் என்ன மூஞ்சாலேயே சிடாய்ப்பார். அப்படி போய் நில்லு, இப்படி போய் நில்லு அப்படின்வார். என்னடா இது, நம்ம குறைய கொட்டிக்கிறதுக்கு கோயிலுக்கு வரோம், இங்கே வந்தால் இவர் இப்படி விரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் ஆரம்பித்தேன். நம்மளால் முடிஞ்ச ஒரு தொண்டை செய்வோம், அவர் அவரால் முடியாததுனால தான் நம்மளை மூஞ்ச சிடாய்க்கிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு கூட மாடை இதை எடுத்து கொடுக்கறது, அதை எடுத்து கொடுக்குறதுன்னு கூட மாடை இதெல்லாம் ஊதுவத்தியெல்லாம் எடுத்து அர்ச்சனைக்கு ரெடி பண்ணி அந்த பூக்கூடையெல்லாம் கொடுப்பேன்.
சரி சரி
பூவெல்லாம் எல்லாம் ஒன்றா எடுத்து சரமாக முடி போட்டு கொடுப்பேன். இப்படியே ஆரம்பித்து என்னுடைய தொண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரையும் பெருக்கிறது, விளக்குறது, அங்கே இருக்கிற பூசண சாமான்கள்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, பழங்கள் நறுக்கி கொடுக்கறது, ஆடைகள் அலசி கொடுக்கறது, சு சுத்தம் பண்ணி கொடுப்பேன்.
தொடர்ந்து
அபிஷேகம் பண்ணாங்கன்னா அந்த ஆடையெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுப்பேன். இதை பெருந்தொண்டாக செய்துக்கிட்டு இருந்து அது வர வரையும் காத்திருந்து எந்த பூஜையும் பண்ணுவாங்க. துர்கைக்கு பண்ணும்போதும் அப்படி தான் எல்லா விதமான வேலைங்களும் எல்லா தொண்டையும் நான் விடாது செய்வேன், செய்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அடியார்கள்ன்ற பேரில் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவ்வளோவா குறைச்சிக்கிட்டேன். மாற்றி அவங்கெல்லாம் வந்து செய்ய ஆரம்பித்த உடனே எனக்கு அப்போ வே அவ்வளோவா வேலை இல்லாமல் போயிட்டாங்க.
தேவாரம்
வேலைன்னா நான் ஒன்றும் சம்பளத்துக்கு வேலை செய்யதில்லை, தொண்டு செய்கிறதுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. தொண்டெல்லாம் செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. என்னடா நம்ம தொண்டையும் பிடுங்கினார், நம்ம என்ன பண்ணுறது? இருந்தாலும் எங்கள் அப்பனுக்கு நான் ஏதாவது செய்யணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி மாவு அரைச்சின்னு, யாரும் செய்யாத தொண்டாக இருக்கணும், நாம் செய்யணும் அப்படின்ட்டு பச்சரிசி மாவு அரைச்சின்னு போய் சன்னதி தோறும் கோலம் போட ஆரம்பித்தேன். அதையும் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நான் வந்து கோலம் போடுற வரையும் வெயிட் பண்ணுவாங்க, ஆரத்தி பண்ணாமல். அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு இடுப்பு எலும்பு கொஞ்சம் கிராக் விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் டாக்டரு குனியக்கூடாது கூடாதுன்னு குனியக்கூடாது குனிஞ்சு எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் என்னடா இது இதுவும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் என்ன பண்ணலாம் நம்ம பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கொரோனா பீரியடில் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் அறிவுரை வழங்கி இந்த மாதிரிலாம் இருங்க இந்த கொரோனா டைம்லன்னு பதிகங்களை போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ என் பொண்ணு சொல்லிச்சு, அம்மா இப்படி போர் அடிச்சுன்னு உட்காந்துருக்கிறத நீ யூடியூப்பில் போடுமா அப்படின்ச்சு. யூடியூப்பில் என்ன பண்ணுறது, இதெல்லாம் சமையல்லாம் போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா, எனக்கு தான் நிறைய பணி தெரியுமே, அதனால் அதெல்லாம் போடுமான்ச்சு. வேணாம், இப்போ தேவாரம் திருவாசகத்தை போடுவோம். எவ்வளோ பேர் தேவாரம் திருவாசகம் தெரியாமல் இருக்கிறாங்க. கோயிலில் உட்காந்து பாடுறோம், பாடுறது கேட்குறதோடு சரி பாட மாட்டுறாங்க. இப்படி எவ்வளோ பேர் சும்மா இருக்கும்போது கேட்பாங்கன்னு இப்படி பாட ஆரம்பித்தேன். இன்றைக்கி
மூணு வருஷம் ஆகுது.
என்னையும் பார்த்து இந்த கேட்டு மகிழக்கூடிய இறைவனுடைய திருவருள் பூட்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது இறைவனுடைய அருளால் எங்கள் அப்பன் பாடுனார், ஆகையினால இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். தே இது தேவாரம் திருவாசகம் தெரியாதவங்க இருக்கிறாங்க, போடு அப்படின்னு அவர் உத்தரவு கொடுத்தார். அதன் மூலம் இது வந்து சேருது. இதை தெரியாதவங்களும் தெரிஞ்சிக்கணுன்றதுனால போடுறேன். அந்த மாதிரி அந்த பணி செய்ததனுடைய பலனை பாருங்கள். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, கோவில் உழவார பணி செய்யறதுன்றது சும்மா இல்லை. என்னுடைய பணி முப்பது வருஷம் நான் செய்தேன். என் புருஷனுக்கு பதிமூணு வருஷம் கவர்மெண்ட் உத்தியோகம் கொடுத்தார். நல்ல சம்பளத்தில் நாலாயிரத்தில் போய் சேர்ந்தார். நல்ல சம்பளத்தை வாங்கினார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இன்னும் என்ன ஒன்று, பென்ஷன் கிடைக்கலையேன்ற வருத்தம், அதையும் எங்கள் அப்பா நிறைவேற்றுவார். நானும் இந்த வீடியோவை போடுவேன். அந்த மாதிரி உழவார பணி செய்யறதன் மூலம் நம்மளுடைய வறுமையெல்லாம் போகும், நம்மளுடைய நிலை நல்ல அளவுக்கு உயரும். யாருமே உழைப்பை வாங்குறவங்க யாரும் சும்மா விடுறதில்ல. ஒரு ரூபா கூலி கொடுத்து அனுப்புவாங்க. இறைவனுக்கு உழைக்கிறோம், சும்மாவா விடுவார்? அதனுடைய பலனெல்லாம் பெரிது. வாங்க இப்போ நம்ம திருச்சிற்றம்பலம் வார பணியை பெரும் பணியாக செய்த நம்ம திருநாவுக்கரசர், அவங்க தமக்கையார் வழியே அவர் பின்பற்றினார்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர்.
பேரின்ப பெருவாழ்வு பெற்றார். இப்போ நாம் அவருடைய வழியில் சிறு தொண்டு நம்மளால் முடிஞ்சது. கோயிலுக்கு போனால் குப்பை போடாமல் இருக்கலாம், அதுவே பெரிய தொண்டு தான். வாங்க பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பதிக எண் எழுபத்தி ஆறு, ஐந்தாம் திருமுறை, பண் திருக்குறுந்தொகை,
தலம் பண் திருக்குறுந்தொகை. தலம் திருக்கானூர்.
திருக்கானூர் தலத்தில் பாடியிருக்காரு திருநாவுக்கரசர். திருவிநாதனும் செம்மலர் மேலூரை உருவனாய் உலகத்தின் உயிர்க்கெல்லாம் கருவனாகி முளைத்தவன் கானூரில் பரமனாய பரஞ்சுடர் காண்மினே. பெண்டீர் மக்கள் பெருந்துணை நன்னிதி உண்டு இன்றே என்று உகவன் மின் ஏழைகால் கண்டு கொன்மீன் நீர் கானூர் முளையினை புண்டரீக பொதும்பில் ஒதுங்கியே தாயத்தார் தமர் தன்னிதி என்னும் இம்மாயத்தே கிடந்திட்டு மயங்கிடேல் காயத்தே உளன் கானூர் முளையினை வாயத்தால் வணங்கீர் வினை மாயவே. வாயத்தால் வணங்கீர் வினை மாயவே. குறியில் நின்று உண்டு கூரை இலாச்சமன் நெறியை விட்டு நிறைகழல் பற்றினேன் அரியல் ஊற்றிரேல் கானூர் முளையவன் செறிவு செய்திட்டு இருப்பது என் சிந்தையே. இருப்பது என் சிந்தையே. பொத்தல் மண் சுவர் பொல்லா குரம்பையை மெய்த்தன் என்று வியந்திடல் ஏழைகால் சித்தர் பத்தர்கள் சேர்ந்திரு கானூரில் அத்தன் பாதம் அடைதல் கருமமே.
கல்வி ஞான கலை பொருளாயவன் செல்வம் மல்கு திருக்கானூர் ஈசனை எல்லியும் பகலும் இசைவு ஆன சொல்லிடீனும் துயரங்கள் தீரவே. சொல்லிடீனும் துயரங்கள் தீரவே. நீரும் பாரும் நெருப்பும் அருக்கனும் காரும் மாருதம் கானூர் முளைத்தவன் சேர்வும் ஒன்று அறியாது திசை திசை ஓர்வும் ஒன்று இலர் ஓடி திரிவரே. ஓர்வும் ஒன்று இலர் ஓடி திரிவரே. ஓமத்தோடையன் மாலரியாவணம் வீம பேரொளியாய விழு பொருள் காமர் காய்ந்தவன் கானூர் முளைத்தவன் சேமத்தால் இருப்பு ஆவது என் சிந்தையே. சேமத்தால் இருப்பு ஆவதென் சிந்தையே.
என் சிந்தையிலே
வன்னி கொன்றை எருக்கு அணிந்தான் மலை உன்னியே சென்று எடுத்தவன் ஒன் திரள் தன்னை வீழ தனி விரல் வைத்தவன் கன்னிமாமதில் கானூர் கருத்தனே. கன்னிமாமதில் கானூர் கருத்தனே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த திருக்கானூர் பெருமானை போய் சேவிச்சிங்கன்னா என்னெல்லாம் நடக்கும். திருவின் நாதனும் செம்மலர் மேல் உரை உருவனாய் உலகத்தின் உயிர்க்கெல்லாம் கருவன் ஆகி முளைத்தவன் கானூரில் பரமன் ஆய பரஞ்சுடர் காண்மினே.
உரை ஒருவனாய் உலகத்திற்கு ஒருவன் முளைத்தவன் கானூரில் பரமனாய பரஞ்சுடர் காண்மினே.
நீங்கள் அவர் எங்கேயும் போய் நீங்கள் செய்திலாம் எடுத்துகிட்டு வர முடியாது. சொல்கிறார் பாருங்க, முளைத்தவன் கீழேருந்து அடியிலிருந்தே வந்தவர், கருவன் ஆகி முளைத்தவன்.
முளைத்தவன்
அப்படி ஒரு சிவபெருமான தான் தோன்றி அவர் யார் வயிற்றுலையும் கருவிலையும் பிறக்காதவர்.
தானே முளைத்தவன் தானே முளைத்தவன்
ஆகையினால முளைத்தவன் தானாக உயிர் உருவானவர்.
முளைத்தவன்.
அதை சொல்கிறார், கருவனாகி முளைத்தவன் கானூரில் பரமனாய பரஞ்சுடர் காண்மினே. அவ்வளோ அழகா ஒவ்வொன்றும் அப்படி நம்மளுடைய பெண்டீர் மக்கள் பெருந்துணை நன்னிதி உண்டு என்றே என்று உகன்மீன் ஏழைகால் கண்டு கொன்மீன் நீர் காணோர் முளையினை புண்டரீகம் பொதும்பில் ஒதுங்கியே.
நீர்காணும் முளையனே ஒதுங்கிய
நாம் சுற்றம் சொந்தம் பணம் அப்படி எல்லாம் இருக்குதுன்னுட்டு நம்ம இருப்போம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த சிவபெருமானை வணங்குங்க அப்படின்றாரு. தாயத்தார் தமர் நன்னிதி என்னும் இம்மாயத்தே கிடந்திட்டு மயங்கிடல்.
நன்னிதி என்ன
எனக்கு பெருத்த செல்வம் இருக்குது, அதனால் எனக்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ எப்படி எது நேரம்னு யாருக்கும் தெரியும்.
அது ஒன்றும் குறையில்லை, நம்ம வாங்கி
இப்போ நான் அப்படியே அப்படி பிடிச்சி வச்சுங்கிறேன்னு நினச்சி நிற்பாங்க. ஒன்றும் கிடையாது. மாயத்தே கிடந்திட்டு மயங்கிடேல் காயத்தே உளன் கானூர் முளையினை வாயத்தால் வணங்கீர் வினை மாயவே.
இருந்து உடன் காணும் முறையில்
நம்மளுடைய வினை, நம்ம வந்து பிறந்திருக்கிறதே வினை தான். இந்த வினை மாயணும்னா சிவபெருமானுடைய துணை தான் வேணும்.
வாழ
அந்த இறைவனை வணங்கி நம்மளுடைய வினை மாயவே வேண்டிக்குவோம். அருமையாக நம்ம திருநாவுக்கரசர்
வருகிறார்.
பாடிய பாடலை கேளுங்க, பாடுங்க, படிங்க, கேளுங்க. எனக்கு பாட புக்கு இல்லை, பாட தெரியாது, கேளுங்க. ஒரு முறைக்கு மூணு முறை கண்ணை மூடிக்கிட்டு கேளுங்க. இது இறைவனுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.